ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஷன் டிசைனிங்கில் உங்களுக்கு உண்மையாகவே இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் +2 முடிச்சுட்டு தாராளமாக எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். அது ஒரு அருமையான நல்ல ஃபீல்டு தான், கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். அந்த பதிவை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் நம்மளோட சேனலோட க்ரோத்துக்கு ரொம்பவே முக்கியம். வாங்க பார்க்கலாம். இந்த ஃபேஷன் டிசைனிங் பார்த்திங்கன்னா அதோட கல்வி, எஜுகேஷன் அண்ட் அதோட திறன் என்னென்ன தேவைப்படுது அண்ட் என்னென்ன இன்ஸ்டியூட் இருக்குது, அதில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோட கண்டினியூவேஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரிய வரும். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ஃபேஷன் டிசைனிங் இந்த துறையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு இப்போ இந்த துறையை தேர்ந்து தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா அதில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் சரி, சேலரி பேக்கேஜும் சரி, ரொம்பவே திருப்திகரமாக இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த ஃபீல்டை வந்து இப்போ சூஸ் பண்ணிட்டு வராங்க. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா இந்த ஜவுளி மற்றும் ஆடை தொழிலில் இதில் மட்டுமே பார்த்திங்கன்னா சுமார் 4.5 கோடி மக்களுக்கு வந்துட்டு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எனி டைம் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அக்ரிகல்ச்சர், விவசாயத்துக்கு அடுத்தபடியாக நம்ம நாட்டில் இரண்டாவது பெரிய வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய துறை வந்துட்டு கண்டிப்பாக ஃபேஷன் டிசைனிங் தான். அந்தளவு இது வந்துட்டு இப்போ மக்களிடையே வந்து ரீச் ஆகிட்டு வருது. இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு பெண்கள் சூஸ் பண்ணுறாங்க. அண்ட் வில்லேஜ் பேக்ரவுண்ட்லேருந்து, கிராமப்புறத்துலேருந்தும் வந்து மக்கள் நிறைய பேர் இந்த ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணுறாங்க, ரொம்பவே விரும்பி சூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த துறை பார்த்திங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்துட்டு 2.3% அண்ட் மொத்த ஏற்றுமதியில் பார்த்திங்கன்னா 12% பங்களிப்பு வந்து அளிக்குது இந்த துறை பார்த்திங்கன்னா. அண்ட் இந்தியாவிலே இப்போ இந்திய உலகத்தில் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து 5வது பெரிய ஜவுளி சந்தையாக இது விளங்குது. நெக்ஸ்ட் இயரில் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 15 to 20% வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ கவர்மெண்ட்டை வந்து எய்ம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அரசோட கொள்கைகள், அதுக்கப்புறம் இப்போ அதிகரித்து வரும் உள்நாட்டு நுகர்வு, அதுக்கப்புறம் நெட்டில் வந்துட்டு நிறைய இப்போ பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி விரிவாக்கம் அடைஞ்சனால இந்த ஃபேஷன் வணிகம் வந்து ஒரு புதிய வடிவமே வந்து பெற்றுள்ளது. பயங்கரமாக அதோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து இப்போது வடிவமைப்பாளர்கள் மட்டும் இல்லாமல், ஜஸ்ட் ஒரு ஃபேஷன் டிசைனர்கள் மட்டும் இல்லாமல் இதுக்கான management and branding, data strategy இந்த மாதிரி போன நிபுணர்களும் வந்து தேவைப்படுறாங்க. அது வந்து எப்படி எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, அது ஸ்ட்ராட்டஜி எப்படி, மார்க்கெட்டிங்கெல்லாம் எப்படி நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம், பிராண்ட் எப்படி உருவாக்குறது, இந்த மாதிரி டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய வந்து ஜாப் ஸ்பெஷலிஸ்ட்டும் வந்து இப்போ வந்து தேவைப்பட்டுட்டு வராங்க. அண்ட் இந்த துறை வந்து நம்ம சிறப்பாக விளங்கணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆக்கப்பூர்வமான சிந்தனை, அந்த தாட்ஸ் வந்து அந்தளவு ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கணும். ஆராய்ச்சி, அப்புறம் கற்பனை மூலம் துணிகள், அணிகலன்கள், அந்த ஆர்னமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்துட்டு க்ரியேட்டிவாக எப்படி டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஆடையை மட்டும் அவங்க தயாரிக்கிறதில்ல, அதுக்கு பதிலாக ஒரு கதை, ஒரு அடையாளம், ஒரு சிந்தனை அதெல்லாம் கொண்டு வச்சு அதை வந்து ஒரு காட்சியாக அவங்க வந்து க்ரியேட் பண்ணுறாங்க அந்த ஃபேஷன் டிசைனருங்க அப்படின்றவங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேஷன் டிசைனர் வேலை பார்த்திங்கன்னா ஆடை எப்படி தெரியும், அது மட்டும் இல்லாமல் அந்த அவுட்புட் எப்படி வருது அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே அவங்க அது எப்படி இப்போ மார்க்கெட்டில் எந்தளவு வந்துட்டு ஃபேஷன் இருக்குது, என்ன ட்ரெண்டில் இருக்குது, மக்களுக்கு என்ன மாதிரி டிசைன்ஸ் தேவைப்படுது, ஸோ கம்ப்ளீட் அனலைஸ் வந்து அவங்க அனலைஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் அந்த டிசைன் பண்ணி அவங்க வந்து அதை வந்து அவுட்புட்டாக வந்துட்டு வெளியே கிடைக்குது. ஒரு துணியோட கலர், அதோட டிசைன் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதை பண்ண பின்னாடி தான் ஃபைனலாக ஒரு வரைபடமாக அவங்க வரைஞ்சி அதுலேருந்து அந்த டிசைன்ஸ் வந்து கொண்டு வந்து அது வந்து கிளாத்தில் வந்துட்டு அட்டாச் பண்ணுறாங்க. தென் அந்த கிளாத் வந்து எந்த மாதிரியான கிளாத் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அப்புறம் இந்த டிசைனோட பேட்டர்ன் எப்படி இருக்குது, மக்களுக்கு அது எப்படி வந்து பயனுள்ளதாக இருக்குது, எப்படி அது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து ரொம்பவே அவங்க அனலைஸ் பண்ணுறாங்க. இது வந்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபேஷன் டிசைனர் ஒரு ஆக்கப்பூர்வமான வேலை அப்படிங்கிறது இல்லாமல் அவங்க வியூகம் சார்ந்தது, அதாவது தொலைநோக்கு பார்வையோடையும் அவங்களோட வியூகம் வந்து அப்படி இருக்குது. இந்த டைமில் இந்த இந்த ஃபேஷன் இந்த ட்ரெண்டு கொடுத்தா இந்த டைப்பில் கொடுத்தா அது வந்துட்டு கரெக்டாக போகும் அப்படிங்கிற வியூகம் சார்ந்த ஒரு பணியாகவும் இது வந்து கருதப்படுது. தென் அவங்க பார்த்திங்கன்னா அந்த ஃபேஷன் டிசைனிங் ஒரு அடையாளம் உருவாக்குவாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க மார்க்கெட்டிங்கோடையும் அவங்களோட ஜாப் வந்து இணைஞ்சிருக்கு. இந்த டிசைன் பண்ணால் இந்த மார்க்கெட்டில் வந்து இப்படி சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றியும் இது இருக்குது. இது கூட கல்வி தகுதி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இதை வந்து அப்ளை பண்ணலாம். அண்ட் கண்டிப்பாக இதுக்கு வந்து +2 முடிச்சிருக்கணும், அந்த பேசிக் நாலேஜ் வந்து அவங்க தெரிஞ்சிருக்கணும். அது இல்லாமல் அவங்க என்னென்ன பேக்ரவுண்ட்லேருந்து வரலான்னு பார்த்திங்கன்னா இந்த ஆர்ட்ஸ் கலை சார்ந்து வரலாம், சயின்ஸ் அந்த துறை சார்ந்து வரலாம், வணிகவியல் அந்த ஃபீல்டு ரிலேட்டடு வந்து வரலாம். இப்போ சப்போஸ் அவங்க கலை அந்த ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் அவங்களோட நாலேஜ் வந்து அதில் வந்து இன்புட் பண்ணுவாங்க, செலுத்துவாங்க. என்ன பார்த்திங்கன்னா இந்த கலாச்சாரம் சார்ந்த வகைகள்லாம் அவங்க வந்துட்டு அந்த டிசைனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே ஒரு சயின்ஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாங்கன்னா டெக்னாலஜி வந்து அவங்க யூஸ் பண்ணலாம். இதே காமர்ஸ்னால் மார்க்கெட்டிங் எப்படியெல்லாம் பண்ணலாம், எப்படி ப்ராஃபிட் லாஸ் வரும், அதை பற்றி வந்து அவங்க வந்துட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட திறமையை வந்துட்டு அந்த ஃபேஷன் டிசைனிங் ஃபீல்டில் வந்து அவங்க வந்து செலுத்தலாம். மேலும் சில திறன்கள்லாம் இருக்கணும். என்னென்ன பார்த்திங்கன்னா அந்த ஆக்கப்பூர்வமான புதிய யோசனைகள் அவங்க எப்பயுமே இருக்கணும். அப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங் கான்சன்ட்ரேஷன் வேணும். அந்த அந்த திறன் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து அவங்க காட்சியாக எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிற திறமையும் அவங்களுக்கு வேணும். அதே மாதிரி பொறுமை, ரொம்பமா நுணுக்கமாக அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கலெக்ட் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் டெய்லி புது புது புதுசாக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
அப்புறம் நிறைய விதமான கலாச்சாரங்களை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த டிசைன்ஸில் வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லியும் அவங்க எனி டைம் வந்து புதுசாக லேர்ன் பண்ணுறதுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இன்வால்மெண்ட்டோடு இருந்துகிட்டே இருக்கணும். இதெல்லாம் தான் வந்துட்டு பேசிக் திறன்கள் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா. இது ஜஸ்ட் ஒரு தையல் வேலை அப்படி இல்லாமல் ஒரு நூல் வந்து துணியாக மாறுறதும், அந்த துணி வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிற வரைக்கும் இது எப்படியெல்லாம் ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிற புரிதலும் அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா பல மணி நேர வரைபட பயிற்சி இதில் இருக்கும். ஸ்கெட்சிங் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ட்ரையல் எரர், சோதனை முயற்சிகள் நிறையவே நடக்கும். அப்புறம் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு இந்த ஜாபோட பேசிக் குவாலிஃபிகேஷனும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பொட்டிக் மட்டும் வச்சுட்டு அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் இது வேறு லெவலில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இந்த சில்லறை வணிகம், அப்புறம் மீடியாவில், அப்புறம் ஏற்றுமதி ஆகிறது, அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா இதுக்கு நிறையவே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா ஃபேஷன் டிசைனிங், ஃபேஷன் ஸ்டைலிஸ்ட், ஆடை ஜவுளி வடிவமைப்பாளர், ஃபேஷன் பையர், மெர்ச்சன்டைசர், இல்லஸ்ட்ரேட்டட், ஆடை வடிவமைப்பாளர், ஃபேஷன் உள்ளடக்க உருவாக்குனர், அட்வைசர், இந்த மாதிரி பல பரிமாணங்களில் வந்துட்டு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இப்போ வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. இது ஒரு க்ரீன் ஃபீல்டுனே சொல்லலாம், எவர் க்ரீன் ஃபீல்டுன்னு சொல்லலாம். எப்பயுமே இதுக்கு வந்துட்டு இப்போ வேலைவாய்ப்பு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அண்டு இதோட சேலரி பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா 3 to 10 lakh அந்த வரைக்கும் கிடைக்கும். இதே வந்துட்டு ரொம்ப சீனியராக இருந்தாங்கன்னா அதுக்கும் மேலே கிடைக்கும். அண்டு சேலரி வந்துட்டு பேசிக்காக எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா அவங்களோட க்ரியேட்டிவ் சென்ஸ், அந்த கற்பனை திறன், அந்த புதிய டிசைன்ஸ்லாம் உருவாக்குறாங்களா அதை பேஸ் பண்ணி அவங்களோட சேலரி கண்டிப்பாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு மந்த்லி 30,000 to 1 lakh பக்கம் அவங்க வந்து சேலரி வந்து வாங்கிடுவாங்க. இது கோர்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா bachelor of design in fashion design, bachelor of science in fashion designing and diploma in fashion designing அது இருக்குது. இதை தவிர பார்த்திங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருக்கும், 3 to 6 month course இருக்கும். அதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா fashion stylist, pattern making, boutique management and fashion designing, இந்த மாதிரி கோர்சஸும் இருக்குது. இதே நம்ம பிஜி பண்ணணுன்னாலும் அதுக்கு கோர்ஸ் இருக்குது. Master of design and PG diploma, டிப்ளமோலையும் PG course இருக்குது. ஸோ இதையும் பண்ணலாம். சப்ஜெக்டில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபேஷன் இல்லஸ்ட்ரேஷன், ஸ்கெட்சிங், அப்புறம் பேட்டர்ன் மேக்கிங், கார்பன் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜவுளி அறிவியல், அப்புறம் இதில் கேட் கோர்ஸ் இருக்குது. Then fashion marketing, merchandiser, portfolio development, இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்லாம் அதில் இருக்குது. நமக்கு எது வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணி நம்ம படிச்சுக்கலாம். தென் கல்வி நிறுவனங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது பார்த்திங்கன்னா தேசிய ஃபேஷன் தொழில்நுட்ப கழகம், இது பார்த்திங்கன்னா நிஃப்ட்னு சொல்லுவாங்க. டெல்லி, மும்பை, பெங்களூர், சென்னை இந்த மாதிரி பிளேஸில் இருக்குது. அது போக இன்னும் 20 பிளேஸில் வந்துட்டு சின்ன சின்ன யூனிவர்சிட்டி மாதிரியும் இருக்குது. தென் இது பார்த்திங்கன்னா இதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, அதில் டெஸ்ட் இருக்குது. அது என்ன பார்த்திங்கன்னா இந்த எபிலிட்டி டெஸ்ட்டு அந்த ஜென்ரல் நாலேஜ் டெஸ்ட்டு, அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்குது. அதை நம்ம பாஸ் பண்ணாலும் நமக்கு அதில் வந்து ப்ளேஸ்மெண்ட் ஆகலாம். தென் இது போக பார்த்திங்கன்னா இன்னொரு தேசிய வடிவமைப்பு கழகம் அகமதாபாத் காந்தி நகர், தென் பெங்களூரில் இருக்குது. தென் பார்த்திங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச ஜவுளி மற்றும் மேலாண்மை பள்ளி, அதுவும் இருக்குது. இது போக தனியார் ப்ரைவேட் காலேஜஸ் வந்துட்டு நிறையவே இருக்குது. இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் காலேஜஸ் இந்த மாதிரி இருக்குது. தென் கோவையில் இருக்குது இந்த சர்தார் வல்லபாய். அங்கே பார்த்திங்கன்னா பிஎஸ்சியில் textile fashion, then technical textile, ஆடை வடிவமைப்பாளர் படிப்பு இந்த மாதிரி இருக்குது. தென் பிபிஏ இருக்குது, எம்பிஏ கோர்ஸ் இந்த மாதிரி இருக்குது. இது போக நிறையவே ப்ரைவேட் காலேஜஸ் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் வந்து நம்ம கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். அதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால், பக்கா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தாராளமாக சூஸ் பண்ணலாம். எனி டைம் ஜாப் இருக்கும், எனி டைம் பயங்கரமான சேலரி இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்.